அதாவது தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஒரு புதிய ஹீரோயின் வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பை கிளப்புவாங்க. அவங்களோட அழகு, திறமை, நடிப்பு எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களோட மனசை வந்து கொள்ளை கொண்டுருவாங்க. இதற்கு அந்த காலத்துலேருந்து பல உதாரணங்கள் சொல்லலாம். சில ஹீரோயின்கள் அறிமுகமாகிற முதல் படத்துலேயே மிகப்பெரிய உள்ள ஒரு ரசிகர் பட்டாளத்தை வந்து பெற்றுடுவாங்க. உதாரணத்துக்கு ஜெயம் படத்தில் அறிமுகமான சதாவாகட்டும், அதுக்கப்புறம் காதல் கொண்டேன் அறிமுகமான சோனியா அகர்வால் ஆகட்டும், இது மாதிரி நமக்கு தெரிஞ்ச இப்போ ஞாபகத்துக்கு வர சில உதாரணங்கள். வருஷம் 16 குஷ்பு முதல் கொண்டே சொல்லலாம். எத்தனை பேர் எத்தனை ஹீரோயின்ஸ் வந்துட்டே இருக்காங்க. இப்போ கூட பிரேமலு அப்படிங்கிற படத்தின் மூலம் தமிழ் டப்பிங் இத்தனைக்கும் அந்த படம் மலையாள டப்பிங் அது தமிழில் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தில் வர ஹீரோயின் மமிதா பைஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ், ரசிகர் பட்டாளம் அப்படி இருக்காங்க. ஸோ அதனால தான் தளபதி vijayக்கு அந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டர்லேயே வந்து அவங்க கமிட் இருக்காங்க மமிதா பைஜு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள தொடர்ந்து இப்போது இன்னொரு ஹீரோயின் வந்தாங்க, நம்ம மீனாட்சி சௌத்ரி. கோட் படத்தில் vijayக்கு ஜோடியாக அறிமுகமானவங்க. அதுக்கப்புறம் லக்கி பாஸ்கரில் வந்து ஏகப்பட்ட இளைஞர்களோட நெஞ்சத்தை கொள்ளை கொண்டுட்டாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு அழகு, நடிப்பு திறமை எல்லாம் சேர்ந்தது தான். இப்போ அவங்க வரிசையில் வந்திருக்கீங்க தான் kayadu lohar அப்படிங்கிறாங்க, இல்லை kayadu lohar அப்படிங்கிறாங்க. யாரை பற்றி சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். பேர் வடநாட்டு பேர் அப்படிங்கும் போதே இந்த பெண் எப்பேற்பட்ட ஒரு நடிகையாக இருப்பாங்க, ஒருவேளை கிளாமராக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சா கிடையாது. இப்போ அவங்க நடித்த pradeepோட dragon படத்தில் அற்புதமான நடிப்பு திறமையை காமிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே கொள்ளை கொள்ளும் அழகு, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான நடிகை அப்படிங்கிற பேரையும் அந்த ஒரே படத்தில் வாங்கிட்டாங்க. ஸோ இப்போது சோசியல் மீடியா முழுக்க முழுக்க யாருன்னா kayadu lohar பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களோட ஃபோட்டோஸ், வீடியோஸ், அவங்களோட இன்டர்வியூஸ் இதுதான் வந்து நீக்கமர நிறைஞ்சிருக்குது. ஸோ இன்னைய தேதிக்கு kayadu lohar தான் தமிழில் பரபரப்பான நம்பர் 1 நடிகை அப்படின்னு சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா அடுத்தடுத்து பெரிய பெரிய ஹீரோக்கள் kayadu loharஐ தங்களுக்கு ஜோடியை நடிக்கிறதுக்காக பல முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். kayadu lohar dragon படத்தில் அற்புதமாக வந்து நடித்து அற்புதமான ஒரு அழகால எல்லாரையும் கவர்ந்துட்டாங்க. ஸோ தமிழ் சினிமாவில் அவங்க நம்பர் 1 இடத்தை நோக்கி போக போகிறாங்களா, எப்படி அவங்களோட அடுத்தடுத்த கமிட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.